சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் kollu sadam பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோடீன் அதுக்கப்புறம் ஃபைபர் அதிகமாக உள்ள ஒரு லஞ்ச் ரெசிபின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் அப்படின்னு வரும்போது கொள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு 1 கப் அரிசி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கலாம். இதை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதுவுமே வந்து ரெடி ஆகிடும். இப்போது தேங்காய், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு. இதிலே 2 கலரில் இருக்குது. பிளாக் கலர்லேயுமே கொள்ளு இருக்குது. இதில் நான் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் கொள்ளு எடுத்துகிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஊற வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சும் நீங்கள் இந்த ரெசிபி பண்ணலாம். ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுக்கு அதெல்லாம் வராது. நல்லா ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். ப்ரெஷர் குக்கரில் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஃபைனலாக போடுவோம். இதில் ரொம்ப முக்கியமானதே பருப்பு சாதத்தில் அந்த சின்ன வெங்காயம் தான். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சா கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இன்கேஸ் அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் கூட பண்ணலாம். பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா இதில் நீங்கள் பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய், உப்பு, பெருங்காயம் போட்டுக்கலாம். யூஸ்வலாக இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சியும் தக்காளியும் போடுறது கிடையாது. பட் ஒரு சில இடத்துல இஞ்சி தக்காளி எல்லாமே போடுறாங்க. நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போது நம்ம அந்த கொள்ளை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு முதல்ல கிட்டத்தட்ட 6 விசில் விடணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டுரும். குழம்பு மிளகாய் தூள் ரொம்ப முக்கியம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி 5 விசில் விட்டீங்க அப்படின்னா நீங்கள் மீடியம் டு ஹைலியே கூட வைக்கலாம். நல்லா பஞ்சு போல் அந்த கொள்ளு வெந்துடும். இப்போது ஸ்டீமெல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு லைட்டாக மஸ்ட்டு விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொள்ளை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும், நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு. வேகலைன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் 2 விசில் கூட ஹை ஃப்ளேமில் விடலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அப்படியே கலர் வந்து கோல்டன் கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போது நம்ம ரைஸ் போடணும், அதுக்கு தண்ணி பார்க்கணும். 1 கப் அரிசிக்கு நம்ம கிட்டத்தட்ட 2.5 கப் தண்ணி ஊற்றுவோம். சோனா மசூரியாக இருக்கட்டும், பொன்னியாக இருக்கட்டும். அதனால இதில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றுவோம், இல்லைன்னா 1 கப் தண்ணி ஊற்றுவோம், அவ்வளோதான். இப்படி ஊற்றும் போது நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போது குழம்பு மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கோம். எதுக்காகனா அந்த ரைஸ்க்காக. இப்போ அரிசியை போட்டுட்டு தேங்காயும் போட்டுடலாம். தேங்காய் கிட்டத்தட்ட 1/4 கப் இருக்கும். இந்த தேங்காயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட வேணாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டுரும். இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது தேங்காய் எண்ணெயோடு எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், நெய் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் தயிரோடு எடுத்துக்கலாம், இல்லை பச்சை மிளகாய் வெங்காயத்தை வந்து நல்லா பச்சையாக அரைச்சி புளி போட்டு நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸுக்கு மேலேயே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும், வீடியோஸும் இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஊரில் நீங்கள் kollu sadam எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க.